திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருவிராமேச்சுரம், பண் காந்தார பஞ்சமம். திருச்சிற்றம்பலம். அலைவளர் தன்மதியோடு அயலே அடக்கி ஊமை முளைவளர் பாகம் முயங்க வல்ல முதல்வன் முடிகி இலைவளர் தாழைகள் விம்மூ காணல் ராமேச்சூரம் தலைவளர் கோளனல் மாலையல் தானிருந்து ஆட்சியே தேவியை வவ்விய தென் இலங்கை தசமாமுகல் பூவியலோ முடி பொன்று வீத்த பழி போயற ஏவியலும் சிலை அண்ணல் செய்த ராமேச்சூரம் மேவிய சிந்தையினார்கள் தம்மேல் வீணை வேடுமே. மானன நோக்கி வைதேகி தன்னை ஓர் மாயையால் காணதில் வௌவிய காரர கண்ணுயிர் செற்றவள் ஈனமிலா புகழ் அண்ணல் செய்த ராமே சூரம் ஞானமும் நல் பொருளாகி நின்றதொரு நல்மையே உரை உணராதவன் காமம் என்னும் மூறு வேட்கையான் வரை பொறு தோளிர செற்ற வில்லி மகிழ்ந்து ஏத்திய விரைமருவும் கடல் ஓத மல்கும் ராமே சூரம் தரையறவாட நின்றாடல் பேணோம் அம்மா நல்லனே ஊருடை வெண்டலை கையில் ஏந்தி பழவூ தோறும் வீருடை மங்கையர் ஐயம் பெய்ய வீரல்ல ஆர்ந்ததோர் ஏருடை வெல்கொடியந்தை மேய ராமேச்சூரம் பேருடையான் பெயரே தூ மாந்தர் பேணி பேருமே. அணையலை சூழ்கடல் அன்றடைத்து வழி செய்தவள் பனையிலங்கோமுடி பத்திருத்து பழி போக்கிய இணையிலே என்றோமிருந்த கோயில் ராமேச்சூரம் துணையிலி தூமலர் பாதம் ஏத்தோ தூயர் நீங்குமே. சனி புதன் ஞாயிறு வெள்ளி திங்கள் கற்பல தீயன முனைவது செய்து கல்தானை வென்ற வினை மூடிட இனியருள் நல்கிட என்னல் செய்த ராமேச்சூரம் பனிமதி சூடி நின்றாட வல்ல பரமேட்டிய பெருவரையன்று எடுத்தேந்தி நான் தன் பெயர் சாய்கட அருவரையாடல் அடர்த்து நல்கியல் மாலேனோம் இருவரும் நாடி நின்றேத்து கோயில் ராமே சூரம் தொருவனுமாயே பலவாகி நின்றதொரு வல்லமே. சாக்கியர் வன்சமன் கையர் மெய்யில் தடு மாற்றத்தார் வாக்கியலோ முறை பற்று விட்டு மதி உண்மையால் ஏக்கியலும் சிலை அண்ணல் செய்த ராமே சூரம் ஆக்கிய செல்வனை ஏத்திவாழ் மின்ன அருளாகவே பகலவன் மீதியங்காமை காப்பதி யோந்தனை இகழழிவித்தவன் ஏத்து கோயில் ராமே சூரம் புகழியுள் ஞான சம்பந்தன் சொன்ன பமிழ் புந்தியாள் அகலிடமெங்கும் நின்றேத்த வல்லார் கேளை அல்லலே. அகலிடமெங்கும் நின்றேத்த வல்லார் கிள்ளை அல்லலே. திருச்சிற்றம்பலம். இறைவி மலைவளர் காதலி அம்மை உடனுரை இறைவர் ராமநாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.